கவிதை வரிகள். தலைப்பு: அன்னை தந்த ஆயுதம். அன்னை தந்த ஆயுதம் ஈடில்லாதது. கருவுக்குள் உருவாகிய தினமே அன்னை தந்த அன்பாயுதம். குழந்தையின் பசி தீர்க்க அன்னையின் அன்பு கலந்த பாலாயுதம். அன்னையின் அன்பு கலந்த பாலாயுதம். தாயின் அன்பினால் மழலையின் சிரிப்பில் முகமலரும் மகிழ்ச்சி பேராயுதம். சுற்றுச்சூழலிலிருந்து பாதுகாத்து அரவணைக்கும் அன்னையின் சக்தி வாய்ந்த சூலாயுதம். அன்னையின் சக்தி வாய்ந்த சூலாயுதம். இடி தாங்கி போல் தாங்கி நிற்கும் அன்னையின் அச்சம் தவிர்க்கும் ஆயுதம். பாச கவசம் அன்னையின் கவசம். தாயின் அரவணைப்பே ஓர் அற்புத ஆயுதம். தாயின் அரவணைப்பே ஓர் அற்புத ஆயுதம். அமுதமொழி வாய்மொழியே மழலை கற்ற முதல் வாக்கியம் அம்மா என்ற சொல்லாயுதம். அன்னையின் ஆரம்ப ஆசானாய் அறிவு மிகுந்த நற்கல்வி தந்த வேலாயுதம். அறிவு மிகுந்த நற்கல்வி தந்த வேலாயுதம். அன்பாக அரவணைத்து பண்பாக பேசி பணிவுடன் நடக்க எண்ணங்கள் தெளிவுற தாய் சொல்லும் அனுபவ அறிவுரையே உயர்வுக்கு அன்னை தந்த ஆயுதம். அனுபவ அறிவுரையே உயர்வுக்கு அன்னை தந்த ஆயுதம். அன்னையின் உதவிகளும் உற்சாக வார்த்தைகளும் நம்பிக்கை தரும் வலுவூட்டும் ஆயுதம். அறிவுரை கூற ஆயிரம் நூல்கள் இருந்தாலும் அன்னையின் சொல்லே நம்பிக்கையூட்டும் ஆயுதம். அறிவுரை கூற ஆயிரம் நூல்கள் இருந்தாலும் அன்னையின் சொல்லே நம்பிக்கையூட்டும் ஆயுதம்.